ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் நாற்பத்தி எட்டு. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் திருச்செந்தூர். குடர்நிணம் என்பு கலமலம் மண்டு குருதி நரம்பு சீஊன் பொதிதோள். புலவு குரம்பை முருடு சுமந்து புணகி மகிழ்ந்து நாயேன் தளரா. அடர்மதன் அம்பை அனைய கருங்கண் அரிவையர் தங்கள் தோய்தோய்ந்து அயரா. அறிவு அழிக்கின்ற குணம்அற உந்தன் அடியிணை தந்து நீ ஆண்டு அருள்வாய். தடவியல் செந்தில் இறையவ நம்பு தருகுர மங்கை வாழ்வாம் புயனே. சரவண கந்த முருக கடம்ப தனிமயில் கொண்டு பார் சூழ்ந்தவனே. சுடர்படர் குன்று தொலைபட அண்டர் தொழ ஒரு செங்கை வேல் வாங்கியவா. துரித பதங்க ரத பிரசண்ட சொரிகடல் நின்ற சூராந்தகனே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருப்புகழைக் கேட்போம், வாழ்வில் பல திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.